மக்களே, கோயிலோட அடிவாரம். நம்ம அப்படியே கீழே கீழே போகலாம். விநாயகர் கோயில் பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறிக்கலாம். மக்களே இங்கே பாருங்க, குட்டீஸில் நிறைய பேர் இருக்காங்க. இதில் மேலே ஏறினோம்னா நம்ம வந்து சித்தேஸ்வரரை பார்க்கலாம். அப்படியே கீழே நம்ம போயிட்டு விநாயகர் கோயிலை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணலாம் மக்களே. எங்கள் கூட வந்தவனுங்களை ஒரு ரெண்டு பேர்த்த காணோம். நம்ம ரெண்டு வழியில் வரோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சித்தேஸ்வரர் கோயிலுக்கு. நம்ம அந்த சைடு வந்தாலும் விநாயகரை பார்த்துட்டு தான் ஏறணும். ஆ என்னன்னா நம்ம இந்த மாதிரி கீழே இறங்க தேவையில்ல. இது இல்லைடா, அந்த பக்கம் இருக்குடா. ஆ நம்ம ஸ்டார்டிங்லேயே விநாயகரை பார்த்துட்டு அப்படியே டைரெக்டாக ஏறுற மாதிரி இருக்கும்.
ஆ சரிங்க.
இங்கே வந்து நம்ம கீழே இறங்கி விநாயகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இதுதான் டிஃப்ரெண்ட் ரெண்டு இடத்து ரெண்டு ரூட்டுக்குமே. கீழே நமக்கு குளிக்கிறதுக்கு கிணறு, குடிக்க தண்ணி எல்லாமே இந்த கிணத்துல தான் எடுத்துக்கணும். பூஜைக்கு இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போகிறதா சொன்னாங்க. முடி கொடுக்குறதெல்லாம் இங்கே தான் கொடுக்குறாங்களாட்டிருக்கு. ஆ மக்களே கரெக்டு தான். முடி கொடுக்குறது இங்கே கொடுக்குறாங்கன்னா பக்கமாக கிணறு இருக்குது, குளிக்கிறது எல்லாமே இங்கேயே குளிச்சுட்டு போயிடலாம். பொங்கல் வச்சு விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மேலே ஏறுறாங்க மக்களே. மேக்ஸிமம் எல்லாருமே டைரெக்டாக அப்படியே மேலே ஏறிடுறாங்க. நம்ம வந்து கீழே வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மேலே சித்தேஸ்வரரை பார்க்க போகிறோம். விநாயகர் கோவில். தண்ணீர் காடாஜிவா? ஓ ஓ எல்லாம் இங்கேருந்து தான் செடி பிடிங்கிட்டு போயிட்டுருக்காங்களா? அல்லியா தாமரை தானா? இல்லை ரெண்டு ஒன்று தானா வெவ்வேறையா? பரவாயில்ல, தண்ணி மேலேயே இருக்கு. அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு அப்படியே.